ஹவுதிஸ் வந்து நல்ல வெல் ட்ரெயின்டு போராளிகள்,
சார் ஏமனில் போய் அடிக்க முடியுமா ஐடிஎஃப்?
முடியவே முடியாது.
ஆனால் இப்போ ஹவுதீஸோடைய அந்த தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேலுக்கு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அடித்தாங்க, பென்குரியன் ஏர்போர்ட் பக்கத்தில் விழுந்துருச்சு. உடனே வந்து சைரன் சத்தத்தோட பென்குரியன் ஏர்போர்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இஸ்ரேல் அவன் சொல்கிற அந்த பத்து இடர்பாடுகள் இருக்கு இல்லையா, இன்றைக்கி பத்து இடர்பாடுகளும் இஸ்ரேலுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. டெல் அவிவ்ல முக்கியமான ஐடிஎஃப் இருக்குல்ல, அந்த இடத்த பூரா அடிச்சிருக்காங்க. தொண்ணூறு லட்சம் பேரில் வந்து யூதர்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேருக்கு மேலே வெளிநாட்டுக்கு போயிட்டு தப்பி போயிட்டாங்க. ட்ரோனு மிசைலு அடித்து முடித்த மூணு நாளில் வந்து அஞ்சு அட்டாக். இஸ்ரேலுக்குள்ளே ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அயன் டோம்ன்ற இதை வச்சு ஒரு நாலு லேயரை வச்சு தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது அயன் டோமும் ஃபெயிலியர். இவங்க மிசைல் போட்டாலும் என்ன போட்டாலும் பெருசாக அழிக்க முடியலை. அப்புறம் ஒருத்தன் இல்லை ஆறு ஏழு பேர் ஏழு சுற்றியே வந்து அடிக்கிறாங்க. ஹவுத்தீஸ் கையில் வந்து என்ன இருக்குன்னா மிசைல் இருக்குல்ல, அது பயங்கர ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி சொன்ன இடத்துல கரெக்டாக போய் அடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு மிசைல் வச்சுருக்காங்க. ஹவுத்தீஸ் வந்து ஒரு மிசைலை வந்து இங்கே டெல் அவிவ்ல அனுப்பிச்சாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல வந்து முழுக்க வந்து உண்மை கிடையாது. ஒரு பத்து இது வந்துச்சு அப்படின்னா எட்டு இதை வந்து இவன் இவன் இன்டர்செப்ட் பண்ணாங்க. அப்போ ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் வந்து இப்போ ஹவுத்திஸ்ட் இருக்குது.